வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்டு ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அண்ட் then அழுறாங்க. ஸோ என்ன நடந்தது, எதுக்காக அப்படி பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா English and then Tamil ma'am. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சார், தமிழ் மேம். அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து சரி கிடையாது, அவங்க ப்ரெசன்டபுளாக இல்லை, ஒபீடியன்ட்டே கிடையாது கிளாஸ்க்குள்ளே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எப்பயுமே மேக்கப் அதிகமாக போடுவாங்க, அவங்களுக்கு மேக்கப் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி மேக்கப் போட போகிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா VikkalsVikram அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து அவங்களுக்கு வந்து மேக்கப் போட்டு விட்றாரு. மூஞ்சி ஃபுல்லாக கலர் எல்லாம் பூசி ஒரு மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்கி விட்டுறாரு. ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் மனவேதனையை அடைந்த Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் போய் சரி நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போகிறப்ப திவ்யா வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான Viyana மூஞ்சை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லைக் அவங்க எப்பயுமே ப்ரெசன்டபுளாக இருந்து நம்ம பார்த்துருக்கோம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. இந்த டாஸ்க்கில் அவங்க வந்து வேற ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை கொஞ்சம் நேரம் வந்து மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா எப்பயுமே அழகாக அவங்கள ப்ரெசென்ட் பண்ணிக்கிறவங்க இந்த மாதிரி அவங்க கேமராவில் பதிவு வாங்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. பிக் பாஸ் தலை ரூம்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு பெட்டுக்கு பின்னாடி ஒரு சந்துக்குள்ளே அங்கே போய் உள்ள சைடில் ஒளிஞ்சிக்கிறாங்க. எல்லாருமே தேடுறாங்க. யார், எஃப்ஜேவாக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், பசிக்குதே இந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியலையே, Viyana Viyanaன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அந்த துணி வைக்கிற இடம் இருக்குல்ல, அந்த கபோர்டை எடுத்துகிட்டுலாம் தேடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா Viyana வந்து கண்டுபிடிக்கிறாரு. தலை ரூமில் அந்த சைடில் இருந்தது. வெளிவா அப்படின்னு, நான் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எனக்கு மூஞ்சில் இப்படி போட்டது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஜோக்கர் மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுவாங்க. உடனே எஃப்ஜே வந்து சரி வா சாப்பிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு, இல்லை உனக்கு போட்டால் எப்படி இருக்கும், நான் ரெண்டு பேரும் ஜோக்கராக இருப்போம் அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து ஃபன்னாக எஃப்ஜே வந்து பேசிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் இல்லை நான் அந்த மேக்கப் அழிச்சா தான் இங்கேருந்து வருவேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.